கொழுப்பு கட்டிக்கு மருந்து தேடிட்டு இருப்பீங்க மருந்துகள் சாப்பிட்டுருப்பீங்க ஒரு சிலர் சக்சஸ் ஆயிருக்கும் ஒரு சிலர் சக்சஸ் ஆயிருக்காது ஆனால் ரொம்ப சிம்பிளா இந்த சொடக்க தக்காளியிலிருந்து அற்புதமான மருத்துவ தகவலாக சொல்லியிருக்காரு அவ்வளவுதான் இதுல பாருங்க அப்படியே தெரியுதுங்களா ஓட்டையா இருக்கும் ஓட்டையா தான் இருக்கு அதனால குடல் தக்காளி தக்காளி இதை வந்து என்ன பண்ணும் இப்ப நீங்க ஏற்ற மாதிரி பூராதம் இப்படி எல்லாம் கிள்ளி

செல்லமுத்தாயாவை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம் அவர் இன்னைக்கு ஒரு அற்புதமான மூலிகை அதை பத்தி இந்த முழுமையான தகவலை சொல்ல போறாரு ஸ்கிப் பண்ண பாருங்க அப்பா வணக்கம் பா வணக்கம் அப்பா என்னுடைய கையில பாத்தீங்கன்னாக்க நேரில இங்க பாருங்க உங்களுக்கு இந்த மூலிகை பேர் எல்லாமே தெரியும் இதனுடைய காயை பார்த்த உடனே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க இதுதான் சொடக்கு தக்காளி அதாவது சொல்ல போனா வெளிநாடுகள்ல இதனுடைய பழம் ஆயிரக்கணக்கா விலை போகுது அப்படிப்பட்ட ஒரு சொடக்கு தக்காளி தான் கையில் வச்சிருக்கீங்க இதுதான் சொடக்கு தக்காளி இதனுடைய காய்கள் பாருங்க என்னுடைய கையில் இருக்கு இதுதான் காய் இதை உரிச்சம் அப்படின்னு சொன்னா உள்ள பழம் இருக்கும் இதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம் இதை இது எப்படி ஒரு பாதுகாப்பாக இருக்குதோ ஒரு பொக்கிசம் போல ஒரு பெட்டகம் போல இருக்குதோ இது மாதிரி நம்ம உள்ளுக்கு உருப்பை பூராதான் பெட்டகம் போல வைத்து இருக்கும் இது வைத்து இருக்கும் ஆனா கட்டி நான் முன்ன எனக்கு வந்து துப்பாக்கி ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தாரு எங்க அப்பா அவருடைய பிரண்டு சாத்தாப்படியில அவர் எனக்கு இதை கத்து கொடுத்தாரு சரிங்க அவரு சொன்னது சொடக்க தக்காளி சொல்லல இது பேர் நாங்க புட்லி தக்காளி புட்லி தக்காளி கோழி தக்காளி கோழி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் இதுக்கு குடல் தக்காளின்னு முழு பேரு குடல் தக்காளி குடல் தக்காளி இது பாருங்க உள்ள குடல் மரியாதை குடல் மரியாதை இருக்கு இப்படிதான் இருக்கும் நேரில் இங்க பாருங்க நான் காமிக்கிறேன் குடல் தக்காளி அதாவது இது குடல் தக்காளி ஏன் அப்படின்னு சொல்றாங்கன்னா ஆட்டு குடல் இருக்குல்ல உள்ள ஓட்டையா இருக்கு அவ்வளவுதான் இதுல பாருங்க அப்படியே தெரியுதுங்களா ஓட்டையா இருக்கும் தான் இருக்கு அதாவது தக்காளி சரிங்க இத்தனை பேர் உண்டுங்க ஆனா சில பேர் எத்தனை இது முன்ன முன்ன எல்லாத்துக்கும் வெளியில கொண்டு வந்தது என்னுடைய இதுதான் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னே இது வெளியில விட்டேன் அது எல்லாரும் எடுத்துட்டு பேசப்படுது ஆனா முழுமையானது சொல்லலை நான்

கிள்ளிட்டு பாத்தீங்கன்னா நல்லா விடுவோம் சரி கழுவில பூச்சி இல்லாம சரி நிலலா இருக்க இடத்துல அப்படியே காய வச்சிருவோம் சரி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இது நல்லா காஞ்ச பின்னாடி பொடி செஞ்சு வச்சுப்போம் இதுதான் கேட்கவே கேட்காது கேட்கவே கேட்காது கேட்கவே கேட்காது சரி இவ்வளவு வேஸ்ட் ஆகி போச்சு ஆமா இது வந்து நான் சொல்றேன் சரிங்கப்பா இத வந்து என்ன பண்ணும் இப்ப நீங்க ஏத்த மாதிரி போறாதோ இப்படி எல்லாம் கிள்ளி உடனே போட்டு உரல்ல குத்துனீங்களா ஆட்ட மாதிரி இருக்கும் ஆட மாதிரி ஆட மாதிரி அதை மறுபடியும் ஸ்பேன்ல உணர்த்தணும் இது உரல்ல போட்டு காய வச்சு குத்தீங்களா குடல் மாதிரி ஒட்டிக்கும் போய் அதுக்குதான் குடல் தக்காளி குடல் தக்காளி ஓ அது மாதிரி ஒட்டிக்கும் பிசு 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 அப்படியே போய் நீ உரல்ல போட்டு காஞ்சத குத்துனீங்கன்னா அந்த அப்படியே வாழா குடல் மாதிரி அப்படியே கிடைக்கும் அதுக்கு சூர்ணமே பண்ண முடியாது காய வச்சு இது பச்சையா இருக்கும்போது இன்னைக்கு எடுத்து விட்டோம் சாயந்தரம் பாட்டுல ஏறிக்கணும் சூர்ணம் எப்படி முடியும் அதுதான் சூச்சமோ சரி சொல்லுங்க அதுதான் சூச்சமோ தான் நிழல் பாடமாக உணர்ச்சி என்பது இதுதான் நிழல் பாடம் அதாவது இப்போ நம்ம போட்டு உரல் இடிக்கிறோம் எடுத்து ஒரு வெள்ளை வேட்டியை விரிச்சு போட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு டேபிள் பேனை வச்சு போட்டு விடறோம் உணர்த்திட்டு அப்படியே கையில வச்சு துளிக்கிட்டே இருக்கணும் திருப்பி அதை ஒரு ஆள் எடுத்து ரெண்டு பேர் வேணாம் ஒரு ஆள் நாள் பண்ண முடியாது ஒரு ஆள் வந்து போட்டு திருப்பி குத்துணும் திருப்பி அப்படியே கொண்டு வந்து உணர்த்து இப்படியே பண்ணும்போது ஒரு ஆறு தரம் ஏழாவது தரத்துல சல்லடல் சளிக்கலாம் கீழே கொட்டும்

அதாவது கட்டியா இருக்கலாம் கருப்ப கட்டியா இருக்கலாம் உடல்ல மேல இந்த உப்புரின்னு சொல்லுவாங்களே ஓடு உப்புரிதி அது குணமாகும் கருப்ப இருக்கிற கட்டி அதாவது பிசி ஓடி அது இந்த உடம்புல அங்கங்க வந்து இந்த மார்பு புத்து எங்கெல்லாம் புத்து ஆகி இருக்குதோ அந்த அத்தனை புத்து நல்லா பண்ணும் ஆனா இது சூச்சமும் இந்த சூர்ணம் செய்யற விதம் தான் இது மாதிரி செஞ்சோம்னா நிழல் போட இதுதான் எடுக்கும் அளவு முறை என்னப்பா எடுக்கும் அளவு முறை வந்து உடல் அதாவது என்ன இடப்பாகமும் புடப்பாகமும் கணக்கோடு ஆராய்ந்து நல்ல அத அறிந்து அதை நல்லா கொஞ்சம் பாடியா தாட்டியமான உடம்ப ஒரு ஸ்பூன் பெரிய பொண்ணு எடுக்கலாம் கொஞ்சம் உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கிற பொண்ணு அரை அரை ஸ்பூன் எடுக்கலாம் அந்த உடம்புக்கு அது மாதிரி எடுத்துக்கணும் இவ்வளவு நாள் எடுக்கணும் எத்தனை வேலை எடுக்கணும் இது காலை மாலை சாப்பாட்டுக்கு முன்பு ஆனா பத்தி இருக்கணும் கடுமையா புளி கருவாடு மீன் முட்டை இந்த கறி இதெல்லாம் சாப்பிடவே கூடாது அப்படி அந்த மாதிரி உப்பை வந்து வருத்தத்தான் போட்டுக்கணும் புளி வறுத்து உப்பு கூட்டுறான் இருக்கிறாங்க அது மாதிரி பண்ணால் கண்டிப்பாக குணமாயிடும் இது ஒரு ஒரு மண்டலம் என் விவரத்தில் ஒரு மண்டலம் ரெண்டு மண்டலத்துக்கு மேலே யாருக்கும் தரல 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 அது அதுக்கு மேலே இருக்குது ரொம்ப ரணம் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னால் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் இருக்கட்டும் இப்போ என்ன போச்சு இது எவ்வளோ வேலை ஆகிடும் ஒன்றும் இல்லை ஆ அப்புறம் அதாவது இன்னைக்கு கொழுப்பு கட்டி அதுக்கப்புறம் கர்ப்பப்பை நீர் கட்டி நார்க்கட்டி கட்டிகள் இருக்குல்ல இதெல்லாம் சரி பண்றதுக்கு அற்புதமான மூலிகை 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 ஒற்றை பிரயோகம் இது இது ஐயா சொன்ன மாதிரி நீங்க நில போடும்போது காலையில எடுத்தீங்கன்னா சாயந்திரத்துக்குள்ள நீங்க மூலிகை பொடியவே தயாரிச்சிடலாம் அது பல வருஷங்கள் ஆனாலும் கெட்டு போகாது சொல்றாரு இதுதான் நம்முடைய முன்னோர்கள் முதல் கொண்டு சித்தர்கள் முதல் கொண்டு கடைப்பிடிச்ச அந்த வழிமுறைகள் வழிமுறைகள் அந்த இன்னொரு இதையும் சொல்லிடுறேன் இப்போ இது ஏன் இந்த சாப மூலிகைக்கு வந்துச்சுங்கிறது இப்ப பேசினா தான் அதுக்கு விலை வரும் கண்டிப்பா அதை சொல்லட்டுமா அதாவது இந்த மூலிகளுக்கு ஏன் சாபம் வந்துச்சு அகத்தீர் வந்து நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு அகம் அகத்தீங்கிறது வேற அகத் அதாவது ரொம்ப அகம் கொண்டு அகங்காரம் கொண்டு நடந்தாராம் அப்ப சிவபெருமானும் பார்வதியும் பாத்துட்டு ஓ இந்த அகங்காரம் இங்கேயே கொண்டு போய் விட்டுரும் இத வந்து அகங்காரத்தை ஒடுக்கணும் அக தீயா மாத்தணும் அப்படின்னு வந்தாராம் வரும்போது இவர் என்ன பத்தொன்பது லட்சம் மூலிகை நம்ம சாப்பிடுற மொழிக்கு பத்தொன்பது லட்சம் பத்தொன்பது லட்சம் லட்சம் மூலிகை அத்தனையும் வந்து இவர் எல்லாம் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு ஆஹா நம்மளுக்கு மேல பெரியாள் ஆறு மேலன்னு உயர்ந்த மலைக்கு போறாரு அப்போ ஆனந்தம் தலகணமும் ஆணவமும் அபச்சரிக்கம் கொண்டு போகிறாரு அதை ஒழிக்கன்னு இவங்க என்ன பண்ணுறாங்க வயோதிக ரூபமா வயோதிகனு கிழவ ரூபமா கிழவி ரூபமாக மாற்றி வராங்க என்னப்பா போறியை பாக்கலாம்னு சொல்லி இவருக்கு இவங்க எல்லாம் சேர்ந்து ரெண்டு பேரும் பேதியை உண்டாக்கி விட்டாங்க கால்ரா பேதி ஊழி பேதியை உண்டாக்கி விட்டாங்க இவங்க ரெண்டு பேரும் ஆனால் என்ன இப்போ இதுக்கெல்லாம் ஒரு இதா எத்தனை மொழிகளும் கரைச்சி கொடுத்து வச்சுக்கிறோம் இல்ல இதில் ஏதாவது ஒன்று தான் நான் போதும் அத்தனையே ஏற்றி சாப்பிட்டு பாக்குறாரு அவளை அவல அவருதான் புடிவிட்ட அப்புறம் இதுக்கு மேல வந்து அப்படியே ஒரு இது சினம் கொண்டு ஏறி நம்ம மலைக்கு மேல ஏறி உளுந்து தற்கொலை பண்ணிக்கலாம்னு போறாரு அப்பதான் இவங்க வயோதிக ரூபமா வந்து என்னப்பா பேதி ஓடுதா அப்படிங்கிறா அப்ப ஒரு குரகுரண பாருகளை பாக்குறாரு அகத்தியரு ஆமா மல்லு மல்லுக்குள்ளுமா சரி நான் ஒரு மருந்து கொடுக்குறேன் நீ சாப்பிட்றியா அப்படிங்கிறாரு இவரு பத்தொன்பது லட்சம் மூலிகையும் கரைச்சு குடிச்சுட்டு வந்திருக்கிறாரு இவருக்கு போய் மருந்து கொடுக்கற சரி அப்படியே அவளும் அடக்கிக்கிட்டு சரி நம்ம சாவலான்னு போறோம் எதே கிழவு கிழவி சொல்றாங்க இது என்ன ஒண்ணு கேட்டு பாப்பமே அப்படின்னு உம் அப்படின்னு ஒரு குரத்த குரல் சரி அப்பதான் கொடுங்கன்னாரு அப்ப கையில என்ன வச்சுக்கிறாரு திருவோடு திருவோடுங்கிறது மண்ணால் செய்தது கும்பாராடு செய்து கொடுத்தா மண்ணோடு அத ஒடிச்சாரு படக்கணும் அது சத்தியவாக்கா வாங்கிட்டாரு மின்னாரு பா நீ நம்பிக்கையில்லாத பண்ற உனக்கு உடனே நிறுத்தி போச்சுன்னா நான் சொல்றதை நீ கட் பண்ணணும் ஓ நீ கேக்கட்டது நான் நடக்கலைன்னா நீ சொல்றதை நான் கட் கட்படனு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க ஏன்னா அந்த வாக்குல அந்த காலத்துல சொல்வாக்கு சொல்வாக்கு சரியாக இருந்தது கொடுத்த வாக்கு காப்பாற்றணும் ஆ சரின்னு ஒப்புக்கொண்டுக்கிட்டு இந்த ஓட்டை பிடிச்சு படக்கெண்ண உடச்சி இந்த ஓட்டல உள்ள இருக்கிற எச்ச துப்பி தன்னுடைய எச்ச துப்பி உரைஞ்சாரு இப்படி உரைஞ்சி சந்தமாதிரி வந்துச்சு அந்த ஓட்டை வலிச்சு கையில் இந்தா சாப்பிடுன்னு கொடுத்தா சாப்பிட முடியுமா அப்ப ஒரு கோபத்துல அப்படி பாக்குறா என்ன பாக்குற சத்தியம் சத்தியம் சாப்பிடு அப்படின்னா சரி நக்கனா உடனே நின்று போச்சு அப்ப இவர் என்ன பண்ணாரு இதுக்கு முன்ன போகும்போது எனக்கு உதவாத மறந்து ஒண்ணு கூட ஆக கூடாது பிடி சாப்பத்த மனிதருக்கு யாருக்கும் ஆகாதுன்னு சாப்பத்தை கொடுத்துட்டு அதனாலதான் மூலிகை வந்து சாப நிவர்த்தி பண்ண அந்த சாபம் வந்தது அதனாலதான் அத கொடுத்த பின்னாடிதான் அந்த சாபத்தை நிவர்த்தி பண்றதுக்காக தான் இவர் இந்த நாடகம் ஆடுறாரு அச்சா என் பத்தொன்பது லட்சம் மூலிகையும் வந்து இந்த பேதி நிறுத்தலையே நமக்கு உதவது யாருக்கும் சாப்பாடு போயிடுவாரு சாப்பா மூலிகை சாப்பாடு நிவர்த்தி பண்றதாக இவங்க ரெண்டு பேரும் வயோதிக ரூபமாக எடுத்து இந்த திருவள்ளையாள் ஆடி இவங்களை இந்த பேதியை உண்டு பண்ணது இவங்களே இந்த பேதியை நிறுத்துறத இவங்களே அப்ப மண் ஓட்லேயும் இன்னைக்கும் சூச்சிமா இருக்குது பழைய காலத்து மண்ணோடு ஓடு இருக்குதுல்ல அதை இந்த மாதிரி உறைஞ்சி உதரப்போக்கு போறவங்களுக்கு கொடுத்து பாருங்க நல்லா ஆகும் உடனே நிற்கும் உடனே நிற்கும் ஆமா அதுக்கு அதுவே சான்று ஆமா ஆமா அப்ப அவங்க அதுதான் செஞ்சாங்க உடனே பேதி நின்று போச்சு ஊழி பேதி ஆஹா நீ அப்படி திகத்து போய் பாக்குறாரு என்ன பாக்குற என்ன போச்சா இல்லையா ரெண்டு பேரும் செய்துட்டு ஒப்பந்தத்தை இப்ப நிறைவேற்றணும் இப்ப நீ கொடுத்துட்டு வந்தியே சாபம் இது எப்படி விமோசனம் சொல்லு பின்னாடி வர சந்ததியங்களை வந்து வேணும் இல்ல ஆமா அதுக்கு என்ன வழி இது சொல்லு ஐயனே நீ யாருன்னு சொல்லு அப்புறம் எடுத்து காமிச்சு ஐயா அப்பனே நீங்களா நீங்களா இந்த நீ ஆமாப்பா நீ அகம் கொண்டு யாருன்னு இல்லை இதை ஒழிக்கிறதுக்காகவே இந்த அகந்த நான் வந்தேன் அதுக்கு போட்ட நாடகம் இது இதுக்கு என்ன பண்ணுன்னு சொல்லு நான் சொல்றேங்களே இதுக்கு மேல அதான் அந்த சத்தி சாபம் நிவர்த்தி அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது அந்த மந்திரத்தை சொல்லி ஒன்னையும் சொல்லி எண்ணி பேரை ரெண்டு பேரும் சொல்லி எடுத்தால் சாபை விமோசனம் போகணும்னு சொன்னார் அதுக்கு தான் இது இந்த மூளைக்கு சாபத்துக்கு விமோசனம் இந்த சாபத்துக்கு விமோசனம் பண்ணும் ஒரு தண்ணி தெளிச்சு விட்டு மஞ்சத்த தூள்லாம் போட்டு அதை வந்து ஒரு கற்புற சூடன் ஏற்றி பற்றி வச்சு ஏற்றி அதை அவங்கள நினச்சி அந்த மந்திரத்தை சொல்லி சூரிய உதயத்துக்கு முன்பது எடுத்து நான் சொன்ன மாதிரி நிழல் பாடமாக இந்த மாதிரி இடித்து செஞ்சால் பத்தொன்பது லட்சம் மூலிகையும் சொன்ன சொன்ன வேலைக்காக உங்களுடைய ஆயுள் களை வரைக்கும் அப்படி வச்சிருக்கலாம் ஒன்றும் கிடையாது ஓ ஏன் இருக்குல்லே கொழுப்பு கட்டிக்கு மருந்து தேடிட்டு இருப்பீங்க நிறைய சாப்பிட்டு இருப்பீங்க பெருசாக சக்ஸஸ் ஆகியிருக்காது அதுக்கப்புறம் கர்ப்பப்பை நீர் கட்டி நார்க்கட்டிக்கு மருந்துகள் சாப்பிட்ருப்பீங்க ஒரு சிலர் சக்ஸஸ் ஆகிருக்கும் ஒரு சிலர் சக்ஸஸ் ஆகிருக்காது ஆனால் ரொம்ப சிம்பிளாக இந்த சொடக்கத்தக்காளியிலேருந்து அற்புதமான மருத்துவ தகவலை சொல்லியிருக்காரு ஐயா பார்த்தீங்கன்னாக்கா ஏழு தலைமுறையாக சித்த மருத்துவ முறையை கடைப்பிடிச்சிருக்காரு இவர் பாத்த ஆயிரக்கணக்கான பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த சித்த மருத்துவ முறையிலான சிகிச்சைகள் பண்ணியிருக்காங்க அது மட்டும் இல்ல நிறைய பேருக்கு இந்த சித்த மருத்துவ முறையை சொல்லியும் கொடுத்துருக்காரு இவர் சொல்றபடி நீங்க செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இவர் சொன்ன அனைத்து பிரச்சனைகளும் மெல்ல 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 சரியாகும் நூத்துக்கு நூறு வந்து நம்பலாம்

அந்த கஞ்சி மஞ்சள் நூல் காப்பு எது கட்டுறதுன்னா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் ஆகிறது என்ன மஞ்சள் நூல் தான் காப்பு அதுக்கு பேர் காப்பத்தான் அது இல்லாம தாலின்னு வச்சுக்கிட்டோம் அதை எப்ப கட்டின பின்னாடி அந்த கட்டினதுல இருந்து காலம் போறது அந்த பெண்ணு அந்த ஆணுக்கு தான் உரிமை ஆமா தான் வசப்படணும் அப்படின்னு இருக்குது இல்ல அது போலவே இத வந்து இது எல்லோருக்கும் கிட்டாதப்பா வல்லவர் சொன்னார் விட்ட குறை தொட்ட குறை அணைகள் கோடியிலயே ஒருவருக்கு கிட்டும்பாரு அப்படின்னு எழுதியிருக்காங்க அது அந்த மாதிரி மறுபடி சாப்பிடு போக்கி அதை இதை கட்டி அந்த இதை வந்து பொறிச்சு இந்த தலையே பொறிச்சு பொறிச்சு அதுக்கு உயிர் உயிர் கொடுத்துட்டீங்கன்னா இது காஞ்சாலும் இந்த இந்த இது வந்து அப்படி நிக்கும் மொழி கீழே மடங்காது மடங்காது அதுதான் உயிர் உண்டான உயிர் பட்டதுக்கு உண்டான அடையாளம் ஏன்னா இருக்குங்களே அதாவது ஒரு மூலிகை எப்படி காப்ப கட்டணும் எப்படி எடுக்கணும்னு கூட சொல்லியிருக்காரு இந்த மூலிகையில சரியா நம்ம கடைப்பிடிச்சு அரைச்சி வச்சா எப்படி பல வருஷத்துக்கு கெட்டு போகாம இருக்கும் அப்படின்ற தகவலையும் ஒளிவு முறைகள் எல்லாம் சொல்ல போறாரு ஐயா செய்ற நிறைய மருந்துகள் பாத்தீங்கன்னா அற்புதமா வேலை செய்து அதை படிச்சு படதாரி மருந்து மூலமா ஐயா நிறைய பேர் கூட்டுவாரு அது என்னென்ன மருந்துகள் அப்படின்னு ஒவ்வொரு வீடியோவில் இனிமே பார்க்க போறோம் ஸ்கிப் பண்ண பாருங்க மீண்டும் இன்னொரு அருமையான பதவி உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சுவன நன்றி வணக்கம் வணக்கம்